பிரபல பாலிவுட் நடிகையான Tanushree Dutta தனது சொந்த வீட்டிலேயே தான் துன்புறுத்தப்படுவதாக கண்ணீருடன் வீடியோ வெளியிட்டுள்ளார். ஜார்க்கண்டில் பிறந்த தனுஸ்ரீ 2004ஆம் ஆண்டு ஃபெமினா இந்திய அழகி போட்டியில் வெற்றி பெற்றார். இதைத் தொடர்ந்து பாலிவுட்டில் நடிப்பு பயணத்தை தொடங்கிய அவர் தமிழில் தீராத விளையாட்டு பிள்ளை படத்தின் மூலம் அறிமுகமானார். கடந்த 2008இல் ஹாரன் ஓகே ப்ளீஸ் படத்தின் போது நானா படேகர், கணேஷ் ஆச்சாரியா உள்ளிட்டோர் தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக புகார் கூறியிருந்தார். இந்த வழக்கு 2018இல் பதிவு செய்யப்பட்டு ஆதாரமின்மை காரணமாக நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் தனது சொந்த வீட்டில் துன்புறுத்தப்படுவதாகவும் உதவி கோரியும் சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளார் தனுஸ்ரீ. அதில் தனது சொந்த வீட்டிலேயே தன்னை கொடுமைப்படுத்துவதாக கதறியுள்ளார் தனுஸ்ரீ. 2018இல் மீ டூ வழக்கு தொடுத்ததிலிருந்து வீட்டிற்கு மேலே கதவிற்கு வெளியே அடிக்கடி சத்தம் எழுப்பப்பட்டு தனது நிம்மதியை கெடுப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அந்த வீடியோவில் இதனால் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நள்ளிரவில் தனது வீட்டு மாடியிலிருந்து மோசமான சத்தங்கள் வருவதாகவும் இது குறித்து புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை எனவும் வேதனை தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் பலரும் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.
Guys, I'm being harassed in my own home. मुझे मेरे ही घर में परेशान किया जा रहा है। I just called the cops. परेशान होके मैंने पुलिस को कॉल किया, police I. And they've asked me to come to the police station to launch a proper complaint. I'm going to probably go tomorrow, day after. I'm not well. मुझे इतना परेशान किया गया है पिछले 4-5 सालों में कि मेरी तबीयत खराब हो गई है। मैं कुछ काम नहीं कर पा रही हूँ। मेरा घर पूरा एकदम मेसी होके पड़ा हुआ है। I can't hire even maids because they planted maids in my house. And I had such a bad experience with maids coming in and stealing and doing all kinds of things. I have to do all my work. मेरे दरवाजे के बाहर आके लोग, I'm being troubled in my own house. Please someone help me.